தள்ளுவண்டி கடை தக்காளி குருமா. இந்த குழம்ப இட்லியில் தொட்டுலாம் சாப்பிட மாட்டாங்க, ஊற்றி குழச்சி அடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டுக்கு வீட்டில் செய்யலாம் வாங்க. இந்த வீடியோ பார்த்ததுமே உடனே இந்த தக்காளி குருமாவை செஞ்சு பார்ப்பீங்க, நான் உறுதியாக சொல்கிறேன். குருமா செய்கிறதுக்கு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு மீடியமான சைஸ் வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணுது, ஒரு 4-5 வரமிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5 பூண்டு பல், 200 கிராம் தக்காளி ரஃப்பாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கால் முடி தேங்காய் இதையுமே கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஒரு 5 முழு முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை. இப்போ இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி தேவைப்படாது, தக்காளி இருக்கிறதுனால. இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக திப்பிகள் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நான் ஒரு குக்கர் ஒன்று ஹீட் பண்ணிக்கிறேன். அதில் ஒரு 3 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை. இதை எண்ணெயில் சேர்த்துட்டு இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு கையளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். ரொம்பலாம் வதக்கணும்னு தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிட்டு இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மீடியமான சைஸ் தக்காளியில் ஒரு அரை தக்காளி தான் சேர்த்துருக்கேன். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தால் போதும், ரொம்பலாம் குழஞ்சி மசியணும் தேவையில்லை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா இதை வதக்கி விட்டு அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவை சேர்த்ததுமே பச்சையாக அரைச்சோம், இதை வதக்கி எடுக்கணும்லாம் தேவையில்லை. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு நம்ம விசில் போட்டுக்கலாம். பச்சையாக சேர்த்துமே அப்படின்னு நீங்கள் இதை வதக்கிட்டீங்க அப்படின்னா கார சட்னியோட டேஸ்ட்டு கிடச்சிடும். இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு விசில் போட்டிங்க அப்படின்னா அந்த குருமாவோட ஃப்ளேவர் அப்படியே வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் 200 மில்லிக்கு தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து இதில் சேர்த்துட்டு, இந்த தண்ணி வந்து தண்ணி நிறைய சேர்த்துக்கணும். நம்ம 200 மில்லி சேர்த்துருக்கோம் முதல்ல. இதில் 2 மடங்கு அதிகமாக இன்னொரு 400 மில்லிக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தம் 600-700 மில்லி கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் தேங்காய், முந்திரி, பொட்டுக்கடலை இதில் சேர்த்துருக்கறதுனால திக்காகும். அதனால தாராளமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு திரும்பவும் 400 மில்லி தண்ணி சேர்த்துட்டு மொத்தம் 600 மில்லிக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் 700 மில்லி வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்துட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு குருமா 6லேருந்து 7 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 3 விசில் விட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். வீடு பூரா இந்த தக்காளி குருமாவோட வாசனை சூப்பராக இருக்குது. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டு நல்லா கலந்துட்டு சுட சுட இட்லி செஞ்சு வச்சுருங்க. தொட்டு சாப்பிட மாட்டாங்க, ஊற்றி குழச்சி அடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வந்திருக்கு. வீடியோ பார்த்ததுமே செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.